அதாவது யஹ்யா இப்னு சலமத் இப்னு குஹைல், யஹ்யா என்றவர் பலகீனமான அறிவிப்பாளர். அது ஃபி ஹதீதிஹி மனாக்கீர்னு சொல்லுவாங்க. அவரோட ஹதீஸில் நிறைய நிராகரிக்கத்தக்க செய்திகள் இருக்குன்னு சொல்லுவாங்க. அவர் சொல்றார் பிற்காலத்தில், அவர் ஹதீஸ் பலகீனமான, அவர் சொல்றாரு, சலமத் சலமத் இப்னு குஹைல் வந்து அவரோட வாப்பா, அவர் அவர் நல்ல ஒரு நம்பகமான அறிஞர்களில் ஒருவர். அப்போ யஹ்யா சொல்றாரு, வாப்பா சலமா என்கிட்ட சொன்னார், நான் படிக்க மாட்டேன். சொல்கிறேன், வாப்பா இருக்கிற டைமில் ஹதீஸ் மஜ்லிஸ் வந்து நிறைய இருக்கும், நான் படிக்க மாட்டேன். படிக்க அந்த வார்த்தை அவர் படிக்க மாட்டேன்னு சொல்லலை, அந்த கருத்துடைய சுருக்கத்தை சொல்கிறேன் சரியா. அதில் வந்து சுஃபியான சௌரி வருவார் தூரத்தில் இருந்து, அவர் சின்ன வயசில் வருவார், வந்து உட்கார்ந்து படிச்சுக்கிட்டு இருப்பார். இப்போ அவர் போன பிறகு வாப்பா சொல்லுவார், இவர் பனு சௌர், சௌர் கோத்திரத்தை என்ன சேர்ந்தவர், எங்கிருந்து வர்றார், நீ என்ன செய்கிறா இல்லை அங்கேருந்து படிச்சுட்டு போகிற, நீ ஒன்றுமே படிக்கிறா இல்லையே என்று தந்தை என்னை பார்த்து சொல்லக்கூடியவராக இருந்தார் என்று பிற்காலத்தில் சொல்கிறாரு. அவர் படிக்காததுக்குரிய விளைவு என்ன, வாப்பாட்டை எவ்வளோ ஹதீஸ் இருந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சொன்னாலும் இவருடைய அந்த சரியான லபத்து இல்லாதனால, அதை குறிச்சிக்கொள்ளாதனால நிறைய பிழைகள் அவர்கிட்ட என்ன செஞ்சது வந்தது. இவருடைய ஹதீஸ் ரிஜெக்ட் பண்ணப்பட்டுச்சு. வாப்பாட்டேந்து சொன்னாலும் இவர் ஹதீஸ் என்ன ரிஜெக்டட். சுஃபியான சௌரி சொன்னால் சஹி. காரணம் என்ன, அவர் சரியான முறையில் தந்தை வழியாக என்ன செஞ்சார், செய்திகள் எடுத்தான் பாரு. இமாம் மாலிக் ரஹிமுல்லா அவர்கள் மஜ்லிஸில் உட்கார்ந்துருக்கிறார், மஸ்ஜித் நபவியில் தானே பாடம் படிப்பிப்பார், அப்போ உட்கார்ந்துருக்கிறாங்க, அப்போ படிப்பிப்பார். அஃபோன் அவர் வீட்டில் இருக்கிற சந்தர்ப்பத்தில் அவர் அவருடைய மஜ்லிஸை பிற்காலத்தில் அவர் ஹதீஸ்களை சொல்கிற டைமில் மதீனா மக்கள், மதீனா வாசிகளும் இருப்பாங்க, வேறு ஊர்களிலிருந்து வந்தவங்களும் நிறைய பேர் அங்கே என்ன செய்வாங்க, ஹதீஸை படிக்க வருவாங்க, ஹஜ்ஜிக்கு வருவாங்களே அந்த டைமில் படிக்க வருவாங்க. அப்போ எப்பொழுதுமே மாணவர்கள் ஹதீஸ்களை வாசிக்கிற டைமில் எழுத்தில் பிழை விடலாம், சொல்லாதோண்ட சொல்லிடலாம், தெரியாமல் அறிவிப்பாளர்களை மாற்றிடலாம். அப்போ அவருடைய அதாவது மகள் ஃபாத்திமா, யார் இமாம் மாலிக்குடைய மகள் ஃபாத்திமா வந்து வீட்டுடைய கதவுக்கு பின்னால் இருந்து யாராவது அந்த வாசிப்பில் பிழை விடுறதுக்குன்னா அப்படி கதவை என்ன செஞ்சிருவாங்க, தட்டிடுவாங்க. தட்டினதோட இமாம் மாலிக்குக்கு விளங்கிரும், இவர் என்ன செஞ்சிட்டாரு, உன்னை மாற்றிட்டார், அவர் விளங்கிடுவார், என்ன மாதிரி திருத்தி கொடுப்பாங்க. இது மஜ்லிஸில் நிறைய நடக்கும். இமாம் மாலிக்குக்கு நாலு ஆண் பிள்ளைகள் இருந்ததாக வரலாற்றில் என்ன செய்யுது வருது. அதில் முஹம்மது என்றவர் வந்து வாப்பட மஜ்லிஸ் நடந்துட்டீங்க, அவர் உள்ளுக்கு போவார் வருவார், அவரோட வேலையில பார்த்துட்டு அவர் போய்க்கிட்டே இருப்பார். ஆனால் வீட்டில் என்ன செய்யும், பெரும் பெரும் மக்கள் எல்லாம் வந்து படிப்பை அப்போ தானே வீட்டில் வந்து இவர் இன்ஜினியரிங் படிச்சுக்கிட்டு இருப்பார், அவர் புள்ள வந்து என்ன செஞ்சிருப்பார், இவருக்கு வேண்டாத ஒரு வேலையை செஞ்சுட்டு என்ன மாதிரி தான் அவரோட புள்ள போயிட்டு வந்துட்டு இருப்பான், அவருக்கு சம்பந்தம் இல்லாத மாதிரி இருப்பான். இப்படி தான் உலகத்தில் பெரும்பாலும் துறைகள் எல்லாம். முகமது வந்து வாராரு போறாரு, வேற வேலையெல்லாம் பார்த்து கண்டிக்கிறார். இங்கே ஹதீஸ் மஜ்லிஸில் அவர் என்ன செய்யறது இல்லை, பொதுவாக உட்கார்றது இல்லை. அப்போ அப்போ சொல்கிறார் மாலிக், இது பாருங்க என் மகனை, பாருங்க என் மகளை, பாருங்க என் மகனை, பாருங்க என் மகளை. ஆனால் இமாம் மாலிக்குக்கு அது மனசில் ஒரு கவலை. அதனால் அவர் சொல்கிறாரு, மிம்மா யுஹவ்வினுனி, மிக மிம்மா யுஹவ்வினுனி, எனக்கு மனசை கொஞ்சம் ஆறுதல் படுத்துகிற விஷயம் என்னண்டா, அன்னஹாத ஷனலா யுவர்ரஸ், இந்த கல்வி இந்த துறை மார்க்கத்தை சொல்கிறாரு, இது மீராஸ் அல்ல என்பது எனக்கு ஒரு மனசு கொஞ்சம் ஆறுதல் ஆகி, இது சொத்தல்ல, அல்லாஹு தாலா இது பரம்பரை பரம்பரையெல்லாம் என்ன செய்வதில்லை, கொடுப்பதில்லை என்ற விளக்கம் எனக்கு ஒரு ஆறுதலாக இருக்கிறது அப்படின்னு சொல்கிறார். இதான் மிக முக்கியமான நுக்தா. எனக்கு மனசுக்கு ஆறுதல் தந்ததே எதெண்டா, இது மீராஸ் அல்ல, அதாவது பரம்பரை பரம்பரையாக போகிறது அல்ல என்ற விளக்கத்தின் காரணமாக நான் என்ன செய்கிறேன், ஏன்னா மனசுக்கு அது ஆறுதல் ஆயிட்டு. இல்லை எனது மீராசாக இருந்தால் என்ற புள்ளையை நினச்சி நிறைய நான் செஞ்சுப்பேன், கவலைப்பட்டிருப்பேன். ஏன் இவன் பேத்து இதை எப்படி வெளியே சொல்லுவான், இவனுக்கு தான் அந்த செக்ஷன் இல்லையே, நான் கவலைப்பட்டிருப்பேன் என்று தன்னை ஆறுதல் படுத்தி கொண்டானத்தை பார்க்குறோம். அவருடைய மகன் இன்னொருத்தர் இருந்தார், யஹ்யா, யஹ்யா இப்னு என்ன மாலிக் இப்னு அனஸ், ஃபாத்திமா பின்து மாலிக் இப்னு அனஸ் வந்து முவத்தா மாலிக் அறிவித்த மாணவிகள் ஒருவர் ஃபாத்திமா. ஆனால் ருவாத்துகளாக இன்றைக்கு என்ன செய்யலாம், அந்த நுஸ்கா எதுவும் கிடைக்கல. ஆனால் அவங்களோட அறிவிப்பாளர்கள் ஒருவர் யஹ்யா என்றவர் வந்து மா மாலிக்கோட வந்து மா மாலிக் லெவலுக்கு வராது விட்டாலும் மா மாலிக்கோட படிப்பில் கொஞ்சம் ஈடுபட்டு பதவிகள் செஞ்சவங்களும், ஆனால் மா மாலிக் மாதிரி என்ன செய்யலை, அந்த இடத்துக்கு வருவதற்கு கிடைக்கவில்லை என்ற செய்தியை நாம் பார்க்கிறோம். அப்போ இது நமக்கு என்ன ஒரு படிப்பினை பெற்று தருது? இமாம் அமஷ் இருந்தார், அது சுலைமான் இப்னு மெஹரான் அல் ஆமஸ். ஆமஸ் வந்து கொஞ்சம் துஆப், அதாவது கொஞ்சம் நகைச்சுவையான பேச்சு பேசக்கூடியவர்கள் ஒருவர். அதாவது ஒரு விளக்கத்தை வெட்டி என்ன செய்வார் அவர் சொல்லுவார். மகனை கூப்பிட்டு இமாம் ஆமஸ் எல்லாம் வந்து மிக முக்கியமான இமாம்கள் ஒருவர். அதாவது ஹதீஸுடைய அவ்ஐயத்துல் இல்மன்னு சொல்லுவாங்களே, விஆ உல் இல்ம், அறிவை சேமித்து போன ஜுஹ்ரி போன்ற அறிஞர்கள் ஒரு அபூ ஹுரைராவை நம்ம எப்படி விளங்குவோம், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு பெரிய ஹதீஸ்கள் வந்து மிக அதிகமான ஹதீஸ்கள் வந்து சேர்ந்த வழிகள் உண்டு. அப்போ இமாம் ஆமஸ் வந்து மகன்கிட்ட ஒரு முறை சொல்கிறாரு, உடுப்பு காய போடுறதுக்கு, அதாவது என்னது ஹப்லுல் கசீல், அதை இந்த இதுன்னு வாங்கிட்டு வாங்க, என்ன கயிறுன்னு வாங்கிட்டு வாங்கன்னு சொல்கிறாரு. அவங்களோட ரெண்டு மூணு மாணவர்கள் இருக்கிற டைம் சொல்கிறாரு. எவ்வளோ நீட்டம்னு கேட்டார். அவர் சொல்ல இப்படி இந்த அளவுக்கு நீட்டத்தில் வாங்கி எவ்வளோ அகலம்னு கேட்டார். அப்போ வாப்பா சொன்னார்டா, உன்னால் நான் சோதிக்கப்பட்ட அளவு அகலமாக எடுத்துட்டு வாண்டார். வணங்கிட்டா பிகத்ரி முசீபத்தி ஃபீக், பிகத்ரி முசீபத்தி ஃபீக், உன்னால் நான் எவ்வளோ சோதிக்கப்பட்டேனோ அந்த அளவுக்கு அகலமாக என்ன செய் அந்த கொடியை எடுத்துட்டு வான்னு சொன்னார்னு அறிவிப்பில் என்ன செய்யுது வருது. அது கொஞ்சம் அதை விளக்கத்தை அவர் என்ன செய்வார்னா கொஞ்சம் அறிவுபூர்வமாக என்ன செய்வார் சொல்லுவார். அது பொதுவாக அவர் ஒரு தடவை ஹொஸ்பா அந்த என்னது சோமி சோகம் இல்லாமல் இருந்துட்டார். நிறைய பேர் வந்து ஒரே விசாரிக்கிறது, எப்படி இருக்கிறீங்க, ஃபஸ்ட்டுக்கு இந்த மாதிரி வந்துச்சு இந்த நோய் இப்படி விசாரிப்பாங்களே. அவர் கவலைப்படுறதை மறக்க நினைப்பேன், விசாரிச்சுக்கிட்டே இருப்பான். பொதுவாக வரவங்களாம் அப்படி தான் இருக்கும். வந்து மிச்ச நேரமாக என்ன செய்கிறது பேசிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ ஒரு தடவை மாமா ஆமா எலும்பி உட்காந்துட்டார். அல்லாஹு தாலா அவங்களோட நோயாளியை குணமாக்கிட்டா இப்போ நீங்கள் போகலான்னு. சரியா? ஏன்னா அவ்வளோ டைம் உட்காந்துட்டு இருக்கிறாங்க, போகிற மாதிரி இல்லை. அதே போல் நோயை விசாரிச்சா ஒரு பேப்பரில் எழுதி வச்சிருந்தார். யாரா வந்து எப்படி நோயின்னு கேட்டால் பேப்பர் எடுத்து கொடுத்துருவார். இதுதான் ஃபுல் டீட்டெயில்ஸ், இதில் தான் என்ன செய்து இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு நகைச்சுவை தன்மை உள்ள இமாம் மகனுக்கு என்ன சொல்லிட்டாரு, பிகத்ரி முசீபத்தி ஃபீக், உன்னால் நான் சோதிக்கப்பட்டாலும் அகலமான ஒரு கொடி என்ன செய் அந்த இந்த கயிறை எடுத்துட்டு வான்னு சொன்னாருன்னு பார்க்குறோம். அப்போ அவங்க வந்து அந்த அந்த வேதனையை உணராமல் இல்லை, சோதனையை உணராமல் இல்லை. ஆனால் அதிகமான அறிஞர்கள் வந்து விளக்கத்தை புரிஞ்சிருந்தாங்க. அதான் இமாம் இமாம் மாலிக் வேதனை பற்றிட்டு என்ன சொன்னாங்க, மிம்மா யுஹவ்வினுனி, இதெல்லாம் ஒரு காயிதாவாக எழுதிக்கல மனசுல, மிம்மா யுஹவ்வினுனி, என்னை ஆறுதல் படுத்தக்கூடிய விஷயங்கள்ல உண்டு, அன்னஹாத ஷனலா யுவர்ரஸ், இந்த அதாவது சொத்து வந்து இந்த அறிவென்ற சொத்து மீராஸ் மீராதான் என்ன செய்யாது, வாழையடி வாழையா ஒருத்தருக்கும் வராது அப்படின்றது எனக்கு மிகவும் ஆறுதலாக இருக்கக்கூடிய விஷயம் அப்படி என்று சொல்லி என்ன செய்கிறாரு சொல்றாரு. அப்போ இதே இது இது மாதிரி அதாவது ஷுஅபத் இப்னுல் ஹஜ்ஜாஜ், ஷுபத் இப்னு ஹஜ்ஜாஜ் ஹதீஸ்களை விமர்சனத்தில் மிகப்பெரிய முன்மாதிரிகளில் ஒருவர். அவருக்கு ஒரு புள்ள பிறந்த, அவர் சயீது அப்படின்ற என்னது பேர் வச்சார்ந்த புள்ள. சயீதுண்டா அதாவது அதிர்ஷ்டவசமானவன், மகிழ்ச்சியானவன், சந்தோஷமானவன் அர்த்தம். அவர் அவரோட ஆசை வந்து அவரோட துறையில் வரணும். என்ன ஹதீஸ்களை விமர்சிக்கக்கூடிய, அதுக்காக வேண்டி இவங்க விமர்சித்தவங்க எல்லாம் ஒன்றுமே இல்லாதவங்க அர்த்தம் அல்ல. இவங்க விளங்கின அளவுக்கான ரேஞ்சுக்கு அவங்க என்ன செய்யலை, வரல. மற்றபடி சமுதாயத்தில் முக்கியமானவங்களால என்ன செஞ்சாங்க, இருந்தாங்க. அப்போ அவர் நிறைய என்ன செய்கிறாரு, ட்ரை பண்ணுறாரு, அந்த இடத்துக்கு வரல. அப்போ ஒரு சொல்ற சம்மை தூ சைதன் ஃபலா சைத, அதாவது சம்மை தூ சைதன் ஃபலா சுஐத வலா அஃப்லஹ, அவரை வந்து நான் சயீதாக என்ன செஞ்சேன், நான் பேர் வைத்தேன். ஆனால் அவர்கிட்ட சஆதத்தும் இல்லை, அவர்கிட்ட என்ன அதாவது வெற்றியும் இல்லை, அவருக்கு சஆதத்தும் இல்லை, அவருக்கு வெற்றியும் இல்லைன்னு யார் சொன்னார்? ஷோபத் இப்னு ஹஜ்ஜாஜ் சொன்னார் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இப்படி நீங்கள் அதாவது நிறைய விஷயங்களை என்ன செய்யலாம், அறிஞர்களுடைய வாழ்க்கையில் இவர்கள் இவ்வளோ ஆசைப்பட்டார்கள், அவருக்கு அவைகளெல்லாம் கிடைக்கவில்லை அப்படி என்ற பகுதியில் அப்போ வெற்றி பெற்ற அறிஞர்கள் பற்றி இமாம் அஹமது பின் ஹம்பல் சொன்ன மாதிரி, அதே போல் என்னது அதாவது இமாம் அஹமது பின் அபு ஹனீஃபா ரஹிமஹுல்லாஹ் அவருக்கு ஹம்மாத் என்ற ஒரு மகன் இருந்ததாம், அவருக்கு ஒரு வசியத்தை எழுதினதாகவும் என்ன ஒரு புத்தகம் என்ன செய்வாங்க சொல்வார்கள், வசியத்து என்ன அபு அபி ஹனீஃபா லி ஹம்மாத், ஹம்மாதுக்கு இவர் எழுதிய வசியத் அப்படி நம்ம பார்க்குறோம். அபுல் வலீத் அல் பாஜி என்ற ஒரு அறிஞர் இருந்தார். அவர் மாலிக் மதஹபை சேர்ந்த மிக முக்கியமான அறிஞர்கள், இமாம் இப்னு ஹாசிமுடைய ஆசிரியர்கள் ஒருவர் இருந்தார். அவர் வந்து நசீஹா அல் வல்தியா அப்படின்னு சொல்லி ஒரு புத்தகம், நசீஹா அல் வலதியா அப்படின்னு சொல்லி, அதாவது ஒரு பிள்ளைக்கான ஒரு உபதேசம் என்ற அடிப்படையில் ஒரு புத்தகம் ஒன்று எழுதுகிறார். இமாம் இப்னுல் ஜவுசி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் மிச்சம் கவலைப்பட்டார். அவர் வந்து மிச்சம் கவலைப்பட்டார் என்னன்னா, அல்லாவிடத்தில் நான் வந்து பத்து பிள்ளைகளை கேட்டேன். இமாம் இப்னுல் ஜவுசி சொல்றாரு, பத்து பிள்ளைகளை கேட்டேன், அல்லாஹ் எனக்கு பத்து பிள்ளைகளை தந்தான், அல்லாஹ் தாலா எனக்கு பத்து பிள்ளைகளை தந்தான். அதில் ஐந்து பேர் ஆண்கள், ஐந்து பேர் பெண்கள். அதில் நாலு ஆண்கள் நான் வாழுகின்ற காலத்திலே மரணித்தினான், மௌத்தாயிட்டாங்க. சரியா? அப்போ எனக்கு மிஞ்சி இருந்தது வந்து அபுல் காசிம். சரியா? அபுல் காசிம் என்ற மகன் மட்டும்தான் என்ன செஞ்சார், எஞ்சி இருந்தார். நான் அவரை வந்து ஒரு மிகப்பெரிய அறிஞராக உருவாக்க வேண்டும் என்பதற்காக நிறைய முயற்சி எடுத்தேன். ஆனால் அதுக்கான ஜித்தனை அவர்கிட்ட காணல. முயற்சி எடுக்கிற புள்ள யார்? பெரும்பாலும் வாப்பாவும் அம்மாவும் தான். ஹோம்ஒர்க் செய்கிறது, அது செய்கிறதுல யார்? வாப்பம். பிள்ளையவனும் இப்போ யார் முயற்சி எடுக்கிறது? செஞ்சு புள்ள மார்க்ஸ் எடுத்து வேறு தான் பெருமைப்பட்டுக்கிறான், அவன் பெருமையும் இல்லை அவனுக்கு அதை பற்றி. சரியா? அந்த மாதிரி. அதனால் நான் நிறைய முயற்சி எடுத்து அவன் வந்து முன்னேறின மாதிரி எனக்கு விளங்க, அதை நான் காணலை. அதனால் நான் ஒரு நசீஹத்துண்டு அவருக்கு எழுதினேன் அப்படி என்று சொல்லி சொல்றார். லஃப்தத்துல் கபித் ஃபி நசீஹத்தில் வலது, ஒரு ஈரலின் துடிப்பு அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதுறார். ஒரு ஈரலின் துடிப்பு அப்படின்னு சொல்லி ஒரு புத்தகம் எழுதுறாரு. அந்த புத்தகம் வந்து இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன் நான் இருக்கேன்னு நினைக்கிறேன், இருக்குதானே? இருக்குது. அதாவது இங்கிலீஷ்லேயும் அதுக்கு டிரான்ஸ்லேஷன் பார்த்தீங்கன்னா, அதாவது லஃப்தத்துல் நம்ம தமிழில் பெரும்பாலும் ரெண்டாயிரத்தி முந்நூறுகளில், சரியா? இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தானே, ரெண்டாயிரத்தி முந்நூறு ரெண்டாயிரத்தி நானூறுகள் அந்த மூணு பேர் வரலாம் இன்ஷா அல்லாஹ். சரியா? மற்றது என்ன, இதில் லஃப்தத்துல் கபித் ஃபி நசீஹத்தில் வலத், அதாவது ஈரலின் துடிப்பு என்ற ஒரு நசீஹத்து எழுதுறார். அந்த நசீஹத்தில் தான் பட்ட கஷ்டங்கள் அறிவை தேட, அந்த கஷ்டத்துக்கு பின்னால் உள்ள இன்பங்கள், ப பல நாள் நான் அதாவது பட்டினில இருந்து எனக்கு உணவு கிடைக்கும், அந்த உணவை விட ஒரு மஜ்லிஸ் எனக்கு டேஸ்டாக இருக்கும். அதெல்லாம் அவர் அட்வைஸ் பண்ணி ஆர்வம் ஊட்டி என்ன செய்கிறாரு, அவர் சொல்லி காட்டுறார். ஒவ்வொரு அறிஞர்களும் இப்படியான போராட்டத்தை தங்களோட பிள்ளைகளை சந்திச்சுக்கிறாங்க. ஆனால் அந்த போராட்டத்துக்கு பதிலான ஒரு ரிசல்ட் யார்கிட்ட இல்லை, இவர்களுக்கு இல்லை.
அதாவது அந்த மா பிள்ளைகள்கிட்ட இல்லாமல் இருந்ததை பற்றி அவங்க நிறைய என்ன செய்கிறாங்க, உணர்த்துறாங்க. இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி அதாவது தன் ஒரு ஆண் தனது பிள்ளை ஒருவருக்கு சரியா எப்படியாவது ஹதீஸ்களை பாடமாக்க வைத்து விட வேண்டும் என்ற ஆர்வத்தில் எழுதினது தான் புலூகுல் மராம். தன்னை பிள்ளைக்கு ஹதீஸை பாடமாக்க வச்சிடணும்ன்றதுக்கு எழுதினது தான் புலூகுல் மராம். இப்போ இன்றைக்கு சமுதாயமே படிச்சுட்டு புள்ள எந்த அளவு படிச்சதுன்னு சொல்லி என்ன செய்யலை, அதில் வரலை. ஆனால் சமுதாயமே புலூகுல் மராம்னு நம்ம என்ன செய்கிறோம், படித்து கொண்டிருக்கிறோம். இப்னு ஹஜர் அஸ்கலானி எழுதினது. அப்போ ஒவ்வொருத்தருடைய அந்த முயற்சிகளெல்லாம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தன்னுடைய பிள்ளையுடைய உருவாக்கத்துக்கு நிறைய பேர் முயற்சி எடுக்கிறாங்க. ஆனால் அதனுடைய ரிசல்ட் காணலை. இமாம் அமஷ், இமாம் அதாவது அஃப்வான், இமாம் இக்ரிமா, அதாவது இப்னு அப்பாஸுடைய மிக முக்கியமான மாணவர்கள் ஒரு இக்ரிமா போயிட்டு இருக்கிறாரு. அஹ்வல் என்ற மாணவர் பக்கத்தில் இருக்கிறாரு. ஓ ஒருத்தர் வந்து கேள்வி கேட்குறாங்க. அப்போ அந்த நேரம் பதிலை சொன்ன பிறகு அந்த அஹ்வல் கேட்குறாரு, உங்களோட ஹதீஸெல்லாம் பிள்ளைக்கு பாடமாக்கிவான். அவங்க விரும்பி தானே கேட்பாங்க, நம்மளே இப்படி பாடமாக்கணும், புள்ள இதையோட இரண்டு மடங்காக என்ன செஞ்சிக்கும் பாடமாக்கி, உங்களோட புள்ள வந்து என்ன அதாவது பா பாடமாக்கியிருக்கான்னு சொல்லி. இப்போ அதுக்கு அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொன்னால், இது வந்து என்ன அல்லாவிடமிருந்து வரக்கூடிய ஒரு கிஃப்ட் உண்டு, அதனால் அவருக்கு என்ன எந்த எந்த செய்தியும் அவருக்கு பாடம் இல்லை அப்படின்றது கருத்துப்பட அவர் என்ன செய்கிறார், பதில் சொல்கிறார். படிக்கலை, அது வந்து நினைச்ச மாதிரியெல்லாம் என்ன செய்யாது, கிடைக்காது என்ற கருத்துப்பட ஒரு வார்த்தை என்ன செய்வார் இமாம் அதாவது இக்ரிமா அவர்கள் சொன்னார்கள் அப்படின்றத நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். எனவே நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு அடிப்படைகளில் இந்த சமுதாயத்தில் எப்போ நம்ம தெரிஞ்சுக்கொள்ளணும். இது போல் நிறைய வரலாறுகளை அப்படி தர்த்தீபாக தொகுத்து நம்ம என்ன செய்யலாம், சொல்லலாம். ஒவ்வொரு அறிஞர்களும் தங்களோட பிள்ளைகளை உருவாக்குவதில் அடைந்த போராட்டங்கள் அப்படி என்று சொல்லி நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய என்ன செய்யலாம், அடைந்து கொள்ளலாம். ஆனால் இதுக்கான ரீசன் என்ன, இந்த செய்திகள் ஊடாக நம்ம ஒரு விஷயம் புரிஞ்சு கொள்கிறோம். அப்போ நம்ம படுற சோதனை வந்து imamgalum என்ன செஞ்சுக்கிறாங்க, பட்டு தாய்க்கிறாங்க. உருவாக்கும் வரைக்கும் நமக்கு நம்பிக்கை இல்லை. ஏன்னா அவன் முடிக்கும் வரைக்கும் நமக்கு நம்பிக்கை இல்லாமல் இருக்கு. எந்த துறையாக இருந்தாலும் சரி, அவனை வந்து அந்த அந்த இடத்த அவன் அடையும் வரைக்கும் இந்த பக்கத்தால் வழிகட்டுவான்னு மூடினா அந்த பக்கத்தால் ஓடிக்கின்றிருப்பான், அந்த பக்கத்தால் மூடினா இந்த பக்கத்தால் ஓடிக்கின்றிருப்பான், எந்த பக்கத்தால் திறந்து வச்சு படிப்பான்னு நினச்சி அங்கேயே ஒரு பிரச்சனை என்ன செய்யும் வந்துகிட்டு இருக்கு. இப்படி போராட்டத்தோடு தான் ஒரு தந்தையுடைய சப்ஜெக்ட் என்ன செய்யும் போய்கொண்டே இருக்கும். இந்த மாதிரியான குடும்பங்களுக்குள்ள இந்த மாதிரியான விஷயங்களை ஏன் அவைகள் எடுபடுவது இல்லை, ஏன் அதனால் அந்த இடம் வருவதில்லை என்பதற்கு பல காரணங்கள் உண்டு. ஒன்று, இது மீராசல்ல, அல்லாஹுடைய மீ அது அல்லாஹு தாலா அறிவை பொறுத்த வரைக்கும் மார்க்க அறிவாக இருந்தாலும் சரி, உலக அறிவாக இருந்தாலும் சரி, அறிவு என்பது கொடை, அறிவு என்பது அல்லாஹ்வுடைய கிஃப்ட்டுகளில் உண்டு. அதனால் நம்ம இருக்கக்கூடிய வகுப்பில் பார்க்குறோம் நாற்பது பேர் எந்திரிப்பாங்க, எல்லாருக்கும் கிடைச்சிதா? எல்லாருக்கும் ஒண்டா தானே படிப்பிச்சா, எல்லாருக்கும் டீச்சர் மாதிரி ஒண்டா தான் படிப்பிச்சிருப்பாங்க. ஆனால் என்ன செய்வதில்லை, சிலருக்கு தொழில் கிடைச்சிருது, சிலருக்கு அறிவு கிடைச்சிருது, சிலருக்கு ஒன்றுமே கிடைக்காம வேறொரு சப்ஜெக்டில் என்ன செஞ்சிடறா போயிடுறாங்க. இதை அல்லாஹு தாலா நிரூபிக்கிற மீசான் அல்லாஹ்வுடையது, அல்லாஹ்வுடைய சுன்னா இது மாறிக்கொண்டு தான் இருக்கு. அப்போ முதலாவது அது ஆறுதலாக நமக்கு என்ன செய்ய வேண்டும், இருக்க வேண்டும். இரண்டாவது என்ன புரிஞ்சோன்னா கஸ்ரத்துல் இஹ்திகாக், அதாவது பழக்கம் அதிகமாகிவிட்டால் எப்பொழுதும் அந்த இடத்துல வந்து விளக்கம் கூடிரும். விளக்கம் கூடிருமெண்டா என்ன, நம்ம வந்து எடுக்கக்கூடிய இடத்துக்கு நம்ம போக மாட்டோம், அதான் விளக்கம் கூடுறது.
அந்த பழக்கம் அதிகமாயினா. அதனால சொல்லுவாங்க, சுய கவர்ச்சி மூணு மாதம் தான் இருக்கும். ஒரு ஆளை காணும் வரைக்கும் அவரை கன்றணுமேன்னு சொல்லி அவரை கண்டு முத்தமிட்டு காலில் விழுற அளவுக்கு ரெடி ஆகிப்பாங்க. மூணு மாதத்துக்கு பிறகு அவர் தேடி போனால் அந்த அவர் இருக்க மாட்டார். காரணம், கவர்ச்சி முடிஞ்சுது. கவர்ச்சி மூணு மாதம் தான் என்ன செய்ய இருக்கும். அது கல்யாணத்துக்கு தான், கல்விக்கும் தான், கல்யாணத்துக்கும் தான், கல்விக்கும் தான், அறிஞருக்கும் தான், உலகத்தில் எதுக்கும் தான் நீங்கள் பார்ப்பீங்க. பொதுவாக கண் காணாத விஷயங்களில் கற்பனையுடைய கவர்ச்சி என்ன செய்யும்? அறிவு போகாத இடங்களுக்கெல்லாம் கற்பனை போகும். அதில் யதார்த்தம் சொர்க்கம் மட்டும்தான். சொர்க்கம் மட்டும்தான் அதில் யதார்த்தம். நீங்கள் கற்பனை பண்ணி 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 ஒரு இடம் நிற்குமா, அதுக்கு மேலே சொர்க்கம் பண்ணாங்க ரசூலா. வலா ஹதரா அலா கல்வி பஷர், எந்த ஒரு மனிதனுடைய சிந்தனையிலும் அது வந்து என்ன செஞ்சிக்காது, வந்திருக்காதுன்றாங்க. அப்போ கற்பனைக்கு மேலே சொர்க்கம். நீங்கள் இப்போ கற்பனை பண்ணுங்களேன் சொர்க்கத்தை, உச்சகட்டமாக உங்களுக்கு எவ்வளோ கற்பனை பண்ண அதுக்கு மேலே தான் சொர்க்கம் இருக்கும். ஆனால் மற்ற எல்லாமே நீங்கள் கற்பனை பண்ணதை விட குறைவாக தான் இருக்கும். நீங்கள் பல நாடுகளுக்கு விசிட் போய்க்கலாம், அல்லது ஊருக்குள்ளே எங்கேயோ ட்ரிப் அப்படி இப்படின்னு சொல்ல இடங்கள்லாம் நினச்சி பாருங்க பாப்போம். போ நம்ம நினைச்ச அளவுக்கு இல்லை, ஆனால் வெளியே சொல்லிடக்கூடாது, ஏன்னா நம்ம போயிட்டோமே அந்த இடத்துக்கு. அதனால் அந்த ஃபோட்டோவை அப்படி எடுத்து, எந்த ஃபோட்டோவாவது ரியல் ஆகிக்குதா? ஃபோட்டோவோட கற்பனை தானே. எந்த ஃபோட்டோவாவது ரியலாக இருக்குதா?